வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நாம் இன்றைக்கி ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கிறோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி solar சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் மலை மேல் புல்லாவெளி அருவி பக்கத்தில் தாங்க இந்த இன்ஸ்டாலேஷன் நான் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து மலை உச்சியில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து இரநூத்தி எண்பது அடி ஆழ borewell. இரநூத்தி எண்பது அடி ஆழ போர்வெலுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு மூணு H P solar water பம்பை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். கரண்ட் இங்கே வந்து அடிக்கடி தட்டுப்பாடு ஆகிறது, இல்லை பவர் கட்டு அடிக்கடி நடக்கிறதுனால வெயில் காலங்களில் அவங்களோட மரங்கள் மற்ற விவசாய இடங்கள் பாதிப்பு அடையுது. அதற்காண்டி இந்த ஒரு நாலு மாதத்து கேப்புக்காண்டி தான் இவங்க என்ன செய்கிறாங்க, solar அமைக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து மோனோபெர்க் பேனலை தான் பயன்படுத்தி இங்கே வந்து solar water pump installation பண்ணி கொடுக்குறோம். அப்போ தான் லோ லைட்டிங்லேயுமே என்ன ஆகும்னா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அவங்களுக்கு வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரை மோட்ரு ஓடும். இது போக வந்து இங்கே வந்து லோ லைட்டிங்கில் ஓடுறதுக்கு பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்டரும் கொடுக்குறோம். அந்த மோட்டரும் உங்களுக்கு வந்து நார்மல் கரண்ட் மோட்ருவோட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எஃபிஷியன்சியாக சோலாரில் வேலை பார்க்கும். நம்ம கொடுக்குற இந்த பேனல் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி உடையது. மோட்டருக்கும் பார்த்திங்கன்னா மூணு வருஷம் வாரண்ட்டி. அது போக இதுக்கு எல்லாத்துக்கும் சேஃப்டியாக இருக்கிறதுக்காண்டி நம்ம இடிதாங்கி எல்லாமே கொடுத்துருந்தோம். நம்மளோட இடிதாங்கியோட உயரத்தை பார்த்திங்கன்னா இருபது அடி உயரம் இருக்கும். அதில் பயன்படுத்தியிருக்கிற ஒ ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா ஃபுல்லி எஸ்எஸ்ல பயன்படுத்தியிருப்போம். அது போக ஜிஏ பைப் மூலியமாக தான் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதிகப்படியான வாரண்ட்டி கேரண்டி கொடுக்கறதுனால நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பொருளும் தரமானதாக தான் செலக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது இந்த இரநூத்தி எண்பது அடி ஆழத்திலிருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு மலை பிரதேசத்தில். எல்லோரும் மழை காலங்களில் மோட்ரு ஓடுமான்னு அதிகப்படியான கேள்விகள் கேட்பாங்க. மழை காலங்கள்லேயும் ஓடும், மலை பிரதேசத்துலேயும் நம்மளோட solar water pump வந்து நல்லபடியாக தண்ணியை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இங்கே வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கிற டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோரம் டிரைவ். இந்த டிரைவும் உங்களுக்கு வந்து மூணு வருஷம் வாரண்டி உடையது. மொபைல் ஆன் ஆஃப் வந்துடும், ட்ரை ரன் ப்ரொடெக்ஷன் வந்துடும், மூணு வருஷம் வாரண்டியும் வந்துடும். வித் ஆர்எம்எஸோட மொபைல்லேயே நீங்கள் மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கா, என்ன ஆம்பியர் எடுத்துகிட்டு இருக்கா, அதே மாதிரி விவரங்களை நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஸோ உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கரண்ட் வாங்க முடியாத இடங்கள், இல்லைன்னா கரண்ட் இல்லாமல் இருக்கிற இடங்கள், ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் நம்ம விவசாயத்தில் இருக்கிறதுனால அந்த மாதிரி உங்களுக்கும் பிரச்சனை இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து சோலாருக்கு மாறிக்கோங்க. நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump வந்து நல்ல முறையில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக வீடியோவில் தெரிந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அதுபோல் ஒரு விவசாயிக்கு நீங்கள் உதவும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப